Super star Rajinikanth திரைத்துறையில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்து மாபெரும் சாதனையை நிகழ்த்து காட்டியிருக்கின்றார். இந்த 50 ஆண்டுகளும் உச்ச நட்சத்திரமாக ஜொலித்து தற்பொழுது ஹீரோவாக மட்டுமே தான் நடித்து வருகிறார். இந்த 50 ஆண்டுகளுக்கும் உச்ச நட்சத்திரமாக ஜொலித்து தற்பொழுதும் ஹீரோவாக மட்டுமே நடித்து வருகிறார் ரஜினிகாந்த். சமீபத்தில் கூட இவரது நடிப்பில் வெளியான கூலி திரைப்படம் 550 கோடி ரூபாயை வசூலித்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு இவரின் ஜெயிலர் திரைப்படம் 600 கோடி ரூபாய் வசூலித்தது. இவ்வாறு தன் 75வது வயதிலும் ரஜினி வசூல் வேட்டையை நடத்தி சாதனை படைத்து வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு சாதனையாளர் 50 ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக வலம் வருவதற்கு ஒரு சிறப்பான விழா நடத்த வேண்டும் என்பது ரசிகர்களின் ஆசையாக இருக்கின்றது. ரசிகர்கள் மட்டுமல்லாமல் திரைத்துறையை சேர்ந்த பலரது விருப்பமாகவும் இருக்கின்றது. நடிகரும் தயாரிப்பாளருமான விஷால் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் தலைவர் திரைத்துறையில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்து மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறார். அவருக்கு கண்டிப்பாக பாராட்டு விழா நடத்துவோம். தற்பொழுது நடிகர் சங்க கட்டிட வேலைகள் நடந்து கொண்டு வருகிறது. அந்த வேலையை முடித்துவிட்டு கண்டிப்பாக தலைவருக்கு பாராட்டு விழா நடத்துவோம் என்றார் விஷால். கண்டிப்பாக ரஜினிக்கு விழா எடுப்பதாக இருந்தால் அந்த விழாவிற்கு கமலஹாசன் வருவார். மேலும் ரஜினிக்கு மிக நெருக்கமானவர்கள், அவரை வைத்து படம் எடுத்த முக்கிய இயக்குநர்கள், நடிகர்கள் என அனைவரும் கலந்து கொள்வார்கள். நடிகர் சங்க கட்டிடத்தில் நடக்கும் மிகப்பெரிய விழாவாக இது இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற அதிக வாய்ப்பிருக்கிறது. ரஜினியின் பெருமையை மேடையில் பேசி பல பிரபலங்கள் அதிர விடவும் வாய்ப்பிருக்கிறது.